டூ தௌசண்ட் டுவெண்ட்டில நாங்க பாஸ் அவுட் ஆயிட்டோம் சார். எங்களுக்கு இப்போ வரைக்கும் வந்து டிகிரி வந்து கொடுக்கல. பட் ரீசன் என்னன்னு கேட்டா ஒழுங்கா யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்போ ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்துட்டு எங்களுக்கு வேலை வாய்ப்பு அப்ளை பண்ண ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நாங்க எதுவுமே அப்ளை பண்ண முடியல. சரி, யூனிவர்சிட்டியில போய் எங்க டிகிரி நாங்க கேட்டோம் அப்படின்னு கேட்டா அங்க வந்து இங்க கொடுத்துட்டோம்னு சொல்றோம். இங்க கேட்டா அங்க இருக்குன்னு சொல்றாங்க. எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. நாங்க இங்கதான் படிச்சோம். எங்க டிகிரிக்காக நாங்க இப்போ வரைக்கும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். யாருமே வந்து ஒழுங்கான ரெஸ்பான்ஸே எடுக்க மாட்டாங்க. எதுக்கு எங்களை இப்படி அலைய வைக்கீங்க? ஃபைவ் இயர்ஸா நாங்க அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம் சார். எங்களுக்கு வந்து ஒழுங்கான ரெஸ்பான்ஸ் இல்ல. காலேஜுக்கு வந்தாலும் நாளைக்கு வாங்கப்பா நாளைக்கு வாங்கப்பான்றாங்க. நாளைக்கு வா நாளைக்கு வானா நாங்க எத்தனை பேர் வேலை வாய்ப்பெல்லாம் விட்டுட்டு இப்படி வர முடியும்? நீங்களே சொல்லுங்க. இப்ப நான் வந்து பிஎட் இப்ப பிஎட் முடிச்சிருக்கேன் சார். இப்ப டெட் அப்ளை பண்றது கூட வந்து கான்வெகேஷனோட கேட்டாங்க, பிஏ கிராஜுவேஷன் கேட்டாங்க. என்கிட்ட இல்ல, நான் ப்ரொவிஷன் வச்சு அப்ளை பண்ணியிருக்கேன். இப்ப எத்தனை நாள் வந்து எங்களை வந்து அலைய வைக்க போறான்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும். டிகிரி வேணுமா சொல்யூஷன் வேணுமா கேக்குறீங்க. எங்களுக்கு டிகிரி வேணும், சொல்யூஷன். ஃபைவ் இயர்ஸ் அப்புறம் எதுக்கு சார் நாங்க அலைஞ்சோம்? ஃபைவ் இயர்ஸ் நாங்க எதுக்கு அலைஞ்சோம்? எங்களுக்கு தயவுசெய்து சொல்யூஷன் சொல்லுங்க. எல்லாருமே பிள்ளை குட்டியோட வந்திருக்காங்க. ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு. நாங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேயே முடிச்சிட்டோம். இப்ப வரைக்கும் எங்களுக்கு டிகிரி கொடுக்கவே இல்லை. எதுக்கு கொடுக்கல? ஃபர்ஸ்ட் எங்களுக்கு எதுக்கு கொடுக்கல? நாங்க எதுக்கு இப்படி அலையிறோம்? எங்களுக்கு அந்த ரீசன் வேணும்.
இன்னைக்கு போய் கேட்டீங்களா?
இன்னைக்கு கேட்டோம் சார். ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணுன்றாங்க. அப்போ ஃபைவ் இயர்ஸ் என்ன சார் பண்ணீங்க? ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்றாங்க. நாங்க எதுக்கு நாளைக்கு வர சொல்ல, இல்ல நாளை பத்து மணிக்கு வர சொல்றாங்க.
பத்து மணிக்கு நாளைக்கு தான்
அப்ப இன்னைக்கு நாங்க எதுக்கு வந்தோம்? இன்னைக்கு தான் அவங்க தான் வர சொன்னாங்க. நீங்க மண்டே கண்டிப்பா எல்லாரும் வாங்கப்பான்னாங்க. அப்புறம் எதுக்கு இன்னைக்கு வர சொல்லணும்? ஒன் வீக் வந்து பிரின்சிபல் மேம் லீவுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்துருவாங்கப்பா வாங்கன்னு சொன்னீங்க. மேம் வரல. அப்ப நான் எங்க எதுக்கு சார் எங்களை இப்படி அலைய வைக்கணும்? நாங்க எதுக்கு சார் அலையணும்? எல்லா வேலையை விட்டு நாங்க எதுக்கு சார் அலையணும்?
மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க அந்த மாதிரி?
எங்க பேட்ச்ல மொத்தம் எழுபத்தஞ்சு பேர் இருக்காங்க சார். யாருக்குமே கொடுக்கல. ஆனா அடுத்த பேட்ச் எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க
அடுத்த ரெண்டு பேஜ் கொடுத்துட்டாங்க, எங்க பேஜுக்கு நான் வரல. அந்த மாதிரி.
இப்ப நீங்க என்ன முடிவு பண்ணீங்க?
சார். எங்களுக்கு டிகிரி வேணும் சார்.
இன்னைக்கே வாங்கிட்டு போகணும் சார்.
இன்னைக்கே வாங்குவோம்.
இல்லைன்னா நாங்க இந்த இடத்த விட்டு போக மாட்டோம்.
ஃபைவ் இயர்ஸ் வந்து வெயிட் பண்ணியாச்சு சார். இதுக்கு மேல வெயிட் பண்ண முடியாது சார்.
வேலைக்கு போறவங்களுக்கு லீவு கிடைக்கல. இன்னைக்கே வந்து சர்டிபிகேட் எல்லா கையும் கிடைக்கணும்.
வெயிட் பண்ண முடியாது சார். ஓயாம எங்களால அலைய முடியாது சார். நாங்களும் ஸ்டூடெண்ட்ஸ் தான். நாங்களும் வேலைக்கு போகணும். எங்க எல்லாமே நிறைய ஃபேமிலி இருக்கு.
எல்லாம் வெளியூர்ல இருந்து பிள்ளை குட்டியெல்லாம்
அவங்க நாங்க தான் பாத்துக்கிறணும். நாங்க இந்த காலேஜ் நம்பி தானே படிக்கிறோம். அப்ப இந்த காலேஜ் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்ப அவங்க தானே எங்களுக்கு ஆன்சர் பண்ணணும். எங்களை இவங்களே கண்டுக்கல, நாங்க எங்க சார் போறோம்? இந்த காலேஜ் தான் நாங்க படிக்கிறோம். அப்ப எங்க ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்ல. என்ன பண்றாங்கன்னு எங்களுக்கு தெரியல. சொல்லிட்டு அவங்க அவங்க பாட்டுக்கு இருந்துக்கிறாங்க. வந்து இது வரைக்கும் எங்களுக்கு யார் சார் ஹெல்ப் பண்ணிருக்கா? இன்னைக்கு நீங்க வந்து எங்களை கேக்குறீங்க. யாருமே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணல. எதுக்கு நாங்க எதுக்கு நாங்க ஃபர்ஸ்ட் சார் கஷ்டப்படணும்? இவ்வளவு பேர் வந்து எங்களுக்கு கஷ்டப்படணும். எங்களுக்கு எதுக்கு டிகிரி தர மாட்டீங்க?
போன வாரம் ஏழு பேர் வந்தோம் சார்.
இன்னைக்கு டைம் போட்டா நாளை காலையில வந்து பத்து மணிக்கு
போன வாரம் ஏழு பேர் வந்தோம். வந்ததுக்கு ஆஹ், ரெண்டு நாள் வேலை தான்மா. நான் இங்க இருந்து போய் அங்க பிரிண்ட் வச்சு கொடுத்தாங்கன்னா மிஷின்ல ஓடிரும். ஆனா இவங்க போக மாட்டேங்கிறாங்கம்மா, எங்க வேலை கிடையாது, இவங்க போனா வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்றாங்க.
சார். இதெல்லாம் யார் வேலை சார்?
ஆனா புள்ள குட்டிய புள்ள இருக்கிறவங்க பிள்ளைகளை தூக்கிட்டு வரவும் முடியல, வேலைக்கு போறவங்களும் லீவும் கிடைக்கல. அதனால இன்னைக்கே வந்து எல்லாரும் சர்டிஃபிகேட் வரணும். எல்லாம் வெளியூர்ல இருந்து கார் போட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து சர்டிஃபிகேட் கையில வந்தாகணும். நாளைக்கு வர சொல்றாங்க, வர முடியாது.
ஃபைவ் இயர்ஸ் டைம் கொடுத்தாச்சு சார்.
ஆமா, அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணியாச்சு.
இதுக்கு மீறி எப்படி சார்?
என்ன ஆனாலும் இன்னைக்கு நான் சாயங்காலம் வரைக்கும் சாயங்காலத்துக்குள்ள சர்டிஃபிகேட் கையில வந்தாகணும். அதுக்கு நீங்க தான் வந்து வழி பண்ணி கொடுக்கணும்.
இப்போ ஃபைவ் இயர்ஸ்க்கான வேலை வாய்ப்பு முக்காவாசி பேர் போச்சு.
ஆமா, ஆனா கவர்மெண்ட் வேலை நிறைய பேர் கவர்மெண்ட் வேலை போயிருச்சு.
இதுக்கு என்ன சார் பதில் சொல்றீங்க? என்ன சார் சொல்றீங்க?
இந்த சர்டிஃபிகேட் தான் எங்க போனாலும் கேக்குறாங்க, என்னம்மா அஞ்சு வருஷம் ஆச்சுங்கிறீங்க, உங்க கையில என்னம்மா கொடுக்கல என்னம்மா காலேஜ் அப்படின்னு கேக்குறாங்க. நாங்க வந்து அவங்களுக்கு வந்து நல்ல விதமா சொல்லிட்டு வர்றோம். கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு நாங்க சொல்லிட்டு வர்றோம். இன்னைக்கு வரைக்கும் எங்க கையில கிடைக்கல. அதை நீங்க ஒரு வழி பண்ணி கொடுங்க, இன்னைக்கே வாங்குற மாதிரி.
எங்க படிச்ச டிகிரியை தான் சார் கேக்குறோம், நாங்க வேற எதுவும் கேட்கல.
ஆமா, நாங்க வந்து எழுபத்தி அஞ்சு பேருக்கு சேர்ந்துதான் நாங்க பேசுறோம்.
எங்க படிச்ச டிகிரி எங்களுக்கு வேணும்.
எங்க பிள்ளைகளுக்காக பேசல. போன வாரம் வந்ததும் இத்தனை நாள் வந்ததும் எல்லா பிள்ளைகளும் சேர்ந்துதான் வந்தோம். அதனால எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். இன்னைக்கே சர்டிபிகேட் வரணும்.
சொல்யூஷனும் தெரியணும் சார்.
ஆமா,
சும்மா சர்டிபிகேட்டுக்காக மட்டும் நாங்க வரல. நாங்க எதுக்கு சார் அலையணும்? அந்த சொல்யூஷன் எங்களுக்கு வேணும். நாங்க மட்டும் ஏன் கஷ்டப்படணும்
எங்களால அலைய முடியாது, வெளியூர்ல இருந்து அலைய முடியாது,
இன்னைக்கு இன்னைக்கு கேட்டோன்னே உடனே நாளைக்கு வந்து வாங்கிக்கலாம்னு சொல்றாங்க. அது மட்டும் எப்படின்னு தான் தெரியல சார்.
சார்? போன இயர் காலேஜ்க்கு நான் வந்தேன் சார்.
டெய்லி அலைய முடியாது சார்.
வந்துட்டு எனக்கு டிகிரியை பத்தி கேட்டதுக்கு நான் பிரின்சிபல் மேம பார்த்தேன். லெட்டர் எழுதி கொடுப்பான்னு சொன்னா. ஃபர்ஸ்ட் நீங்க எதுக்கு உள்ள வந்தீங்கன்னு திட்டினாங்க. என்னோட டிகிரியை கேட்டு வந்தேன் சார். உன்னை யார் உள்ள விட்டு, உங்களை யார் உள்ள விட்டதுன்னு கேக்குறாங்க. எங்க டிகிரியை கேட்டு போனதுக்கு எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் இல்ல. அப்புறம் நாங்க எங்க சார் போய் சொல்றது?
கேட்டதுக்கு ஏம்மா என்ன சார் ரெண்டாயிரத்துல முடிச்சாங்க, இப்ப வத்த வருஷம் எத்தனை சார்னு கேட்டதுக்கு ஏம்மா அவங்க கீழே போட்டாங்கம்மா, நான்
ரெண்டாயிரத்தி இருபது இருபது.
இதெல்லாம் ஒரு பதிலா சார்?
தேடி அவங்க தேடி எடுக்க முடியலம்மா அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு ஒரு மேனேஜ்மெண்ட் ஒரு பதிலா சார்?
யார் சொல்றா கீழே போட்டாங்கன்னா?
அது ஒரு சார் சொன்னாங்க, நாங்க பேர் சொல்ல முடியல.
எங்க எங்க இல்ல எங்க இங்கேயா காலேஜ்லயா?
ஆமா சொன்னாங்க, கீழே போட்டாங்கன்னு சொன்னாங்க.
ஆமா சார் சொன்னாங்க
அது எப்படி சார் கீழே போடுவாங்க அப்படின்னு நாங்க கேட்டதுக்கு ரெண்டு நாள் வேலைதாம்மா, நாங்க திருப்பி வந்து அடிச்சு கொடுத்தா ஓட்டிடுவாங்கன்னு சொன்னாங்க. நாங்க சொன்னோம் உங்க புள்ள மாதிரி நினைச்சு எல்லாருக்கும் வாங்கி கொடுங்க, கீழே போட்டாங்கன்னு சொல்லாதீங்க, எங்களுக்கு சர்டிபிகேட் வேணும்னு சொல்லியாச்சு.
சார். எப்படி சார் படிச்ச டிகிரி இப்ப கீழே போட்டோம் இப்ப அசால்ட்டா சொல்ல முடியும்
நீங்க அடுத்த வாரம் வாங்கம்மா, திங்கக்கிழமை வாங்கம்மா, உறுதியா பேசி வாங்கி நாங்க அதுக்கு வேலை பாக்குறோம்னு சொன்னாங்க. இந்த வாரம் எல்லா பிள்ளைகளும் வந்திருக்காங்க. நீங்க இன்னைக்கே கிடைக்கிற மாதிரி எங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
சார்? ஒன் வீக் டைம் எடுத்து தான் சார் வந்திருக்கோம்.
ஆமா,
இந்த ஒன் வீக்ல முடிச்சிருந்திருக்கலாம். இப்ப போறேன்னு சொல்லி போயிருக்காங்க. இது எப்படி சார்? இல்ல எல்லாரும் எல்லாருக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு சார். எல்லாரும் வேலையை விட்டு வந்திருக்காங்க சார்.
ஆனா பிள்ளைய கல்யாணம் ஆகி போன வீட்டுல போற என்ன சொல்றாங்க, என்னம்மா அஞ்சு வருஷமா கொடுக்காத காலேஜ் சர்டிபிகேட் கொடுக்காத காலேஜ் என்ன காலேஜுமா?
எல்லாரும் ஒரு பொசிஷன்ல இருக்கதான் சார் செய்யறாங்க. எல்லாருமே எங்க கிட்ட காலேஜ் பத்தி கேக்குறாங்க சார். எங்க படிச்ச காலேஜ் நாங்க எப்படி தப்பா சொல்ல முடியும்
அவங்ககிட்ட விவரம் சொல்லிட்டு சொல்லிட்டு வெளியூர்ல இருந்து எங்க கோயம்புத்தூர்ல இருந்து திருப்பூர்ல இருந்து சொல்லிட்டு சொல்லிட்டு விவரம் சொல்லிட்டு சொல்லிட்டு வர முடியாது.
சார்? கொஞ்சம் அனுப்ப கோஆபரேட் பண்ணுங்க.
அது ஒரு ஆள் துணைக்கு கூப்பிட்டு வரணும். பிள்ளைகளையும் அனுப்ப மாட்டாங்க. அது எப்படி ஒத்தையில எப்படி விடுவாங்க? ஆஹ் உள்ளூர் உள்ளூர் பிள்ளைய உள்ளூர் பிள்ளைய நாலு பிள்ளைய அஞ்சு பிள்ளைய தான் இருக்கிறாங்க.
எங்களுக்காக யாருமே வந்து எந்த ஸ்டெப் எடுக்கல. நீங்க தான் வந்திருக்கீங்க.
எல்லா பிள்ளைகளுமே கல்யாணம் ஆகி போயிட்டாங்க, வெளியூர் பிள்ளைங்க.
எங்களுக்கு வந்து எங்க சொல்யூஷன் வாங்கி கொடுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.